வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தமிழக அளவில் உள்ள அரசு பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணிகள் நிரப்புவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் நேரடி நியமனத்திற்கான அரசாணைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த 50% நேரடி நியமனத்தில் உள் ஒதுக்கீடு மாற்றம் செய்து புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உள் ஒதுக்கீடானது பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூலில் செகண்ட் கிரேட் டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 10% உள்ளிட ஒதுக்கீடு இருக்கும். இந்த 10% உள்ளிட ஒதுக்கீடு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் யூஜி, பிஜி அண்டு பிஎட் முடிச்சிருக்காங்கன்னா அவர்களுக்கு பணி வாய்ப்பு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த அரசாணையில் ஒரு மாற்றம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, அந்த 10% என்பது 8%-ஆக மாற்றிட்டாங்க. 8% செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கும் 2% மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப் சர்வீஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. இதில் சுருக்கமாக சொல்ல போனால், மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப் சர்வீஸ் வந்து இது வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் பை ட்ரான்ஸ்ஃபர், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதாமல் தான் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி அரசாணை இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆக வேண்டும் என்றால் மினிஸ்ட்ரல் ஸ்டாஃபும் வந்து PGTRB எக்ஸாம் எழுதணுன்றது தான் இந்த அரசாணையோட சுருக்கமான முடிவு. ஸோ நான் தமிழக அளவில் பிஜிடி வேக்கன்சியில் நிரப்பப்படும் பொழுது கண்டிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆகிறாங்கன்னா அவங்களும் PGTRB exam எழுதணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டண்ட் அண்டு ஆஃபீஸில் இருக்கிற சூப்பரிண்டென்ட், இவர் யாராக இருந்தாலும் மினிஸ்டர் ஸ்டாஃப்ஸ் அமைச்சு பணியாளர்களாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் யூஜி, பிஜி அதன் பிறகு பிஎட் முடித்த பிறகு டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபரோ ப்ரொமோஷனோ கொடுக்காம ஆசிரியர் தேர்வாரியத்தால் நடத்தப்படுகின்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கலந்து கொண்டு அதில் எடுக்கின்ற மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்குள்ளாக 2% ரிசர்வேஷன், இந்த மாதிரி ஒரு செயல்முறையில் தான் பணி நியமனம் மேற்கொள்ளப்படும் என்ற அரசாணை எனக்கு வெளியாக இருக்குது. இந்த அரசாணை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன், இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி இருக்கும், ஒரு லிங்க் குடும்ஸ் ஆப் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோன் நம்பர் கேட்கலாம். இது வந்து ஆத்தரைஸ்டு வெரிஃபைடு வெப்சைட் தான். இந்த ஆப் வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. இது வந்து மும்பையில் இருக்கிற ஐஐடி யூனிவர்சிட்டி வழியாக நிர்வகிக்கப்படுகிற ஒரு ஆப் தான் இந்த குடும்ஸ் ஆப். இந்த குடும்ஸ் ஆப்பில் உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரி பண்ணிட்ட அப்புறம் உங்களுடைய டிபி செட் பண்ணுங்கள், உங்களுடைய பெயர் எழுதுங்க, முதல் பெயர் எழுதுங்க, லாஸ்ட் பெயர் எழுதிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பின்கோடு என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்குள்ளே போயிடுவீங்க. அது வந்து நியூஸ் அப்டேட் ஆப் தான். டெய்லி உங்களுக்கு நியூஸ் அப்டேட் ஆப் வேணும் அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரசாணைகள்லாம் உங்களுக்கு அங்கேருந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த அரசாணையை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு. இந்த அரசாணையின் 261 நாள் 9/12/2024. எதில் இப்போ திருத்தம் மேற்கொண்டிருக்காங்கன்னா, Special Rules for the Tamil Nadu Higher Educational Service. இதுதான் GO number 14 School Education Department 31/2020. இந்த அரசாணையில் தான் திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. மற்றபடி வயது வரம்பெல்லாம் ஏற்கனவே இருக்கிற மாதிரி அப்பர் ஏஜ் லிமிட் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஏற்கனவே கொடுத்ததை தான் இந்த இடத்துல கிளியராக இருக்கும். The minimum 10% secondary graduate teachers 10% vacancy will be reduced to the 10 பர்சன்டேஜ்லேருந்து 8 பர்சன்டேஜாக செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு ரிசர்வேஷனை மாற்றி விட்டுட்டாங்க. இந்த சூட்டபிள் சேஞ்சஸை வந்து section 37 volume 2 Tamil Nadu Service of Manual 2016இல் மாற்றம் ஏற்படுத்தி இருக்காங்க. இது எங்கெங்கே மாற்றணுமோ அங்கெல்லாம் மாற்ற சொல்லிட்டாங்க. முக்கியமாக டெலீட் பண்ண சொல்கிறதையும் டெலீட் பண்ணிட்டாங்க. எந்தெந்த பேஜில் இதெல்லாம் டெலீட் பண்ணணும். இந்த ஸ்பெஷல் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, சப் ரூல்ஸ் நம்பர் A1 போனால் against one post graduate assistant in academic subject. Academic subject முடிச்சிருந்தாலும், அதாவது லாங்குவேஜை தவிர physics, chemistry, botany, zoology, commerce, economics இது போல் அகடமிக் சப்ஜெக்டில் யூஜி, பிஜி, பிஎட் முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கும் 2% ட்ரான்ஸ்ஃபர் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷால் பி ஒமிட்டட், அதை டெலீட் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அகடமிக் சப்ஜெக்டில் 2% ப்ரொமோஷன் கிடையாதுன்ட்டாங்க. அதே மாதிரி language subject, post graduate assistant language சப்ஜெக்ட்டும் தமிழ், இங்கிலீஷ், அதன் பிறகு உருது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது போன்ற மைனாரிட்டி லாங்குவேஜ் எதுவாக இருந்தாலும் லாங்குவேஜ் சப்ஜெக்டாக இருந்தால் கூட அவர்களுக்கும் ரெக்ரூட்மெண்ட் பை ட்ரான்ஸ்ஃபர் இந்த 2% அந்த விதியை வந்து ஒமிட் பண்ண சொல்லிவிட்டு இந்த மாதிரி மாற்ற சொல்லிட்டாங்க. இந்த ஃபஸ்ட், செகண்ட் அண்ட் ப்ரொவிசோ என்ன சொல்கிறாங்க? Expression 10%, the expression is 8% shall be substituted. 10% இருக்கிறதுல 8%ஆக சப்ஸ்டியூட் பண்ண சொல்லிட்டு அதன் பிறகு 2 சதவீதம்ன்றது இன்க்ளூட் பண்ணிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக சொல்ல பார்க்கும்பொழுது, the School Education Department are not available for direct recruitment. Such vacancy shall be filled by the other candidate from the open market. ஒருவேளை 2% உள் ஒதுக்கீட்டில் அமைச்சு பணியாளர்கள் யாருமே இல்லாத பட்சத்தில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் நார்மலாக வெளியில் இருக்கிற பர்சனுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இது பேக்லாக் ஃபார்ம் ஆகுன்றதே கிடையாது. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் யாருமே இல்லாத பட்சத்தில் வெளியில் இருக்கிற நார்மல் பர்சனுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி 2% அமைச்சு பணியாளர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் வெளியில் இருக்கிற நார்மல் பர்சனுக்கும் வந்துடும். இந்த மாற்றத்தால் ஆசிரியர் தேர்வுகளுக்காக படித்து கொண்டிருக்கும் தேர்வர்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகம். 8% ப்ளஸ் 2 சதவீதத்தில் ஒரு குறிப்பிட்ட community MBC, BCM, BC, SC, SCA, ST, அதுக்குள்ளே மாற்றுத்திறனாளிகள், அதன் பிறகு இதுக்கு உள்ளே இருக்கின்ற ஒதுக்கீடுகள் பிசி முஸ்லீம் தமிழ் மீடியம், அதன் பிறகு Tamil medium women reservation, Tamil medium women reservation, Tamil medium general reservation, மாற்றுத்திறனாளிகள் ரிசர்வேஷன், இது போன்ற உள் ஒதுக்கீட்டில் 2%, 8% இந்த SGT பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்கள் இவர்கள் யாருமே போட்டியிடாத பட்சத்தில் இல்லது தகுதியான மதிப்பெண் எடுக்காத பட்சத்தில் அந்த காலி பணியிடங்கள்லாம் பேக்லாகாக போகாமல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வேலையில்லாத பட்டதாரி ஆசிரியர்கள் எழுதுகிறாங்கன்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் இது வந்து பெனிஃபிட் அதிகமாக யாருக்கு பார்த்தீங்கன்னா வேலையே இல்லாமல் படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தான் பெனிஃபிட் அதிகம். இதை பற்றி டீட்டெயிலாக தகவல் வேணால் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் சந்தேகங்களை போடுங்க. அதை பற்றி நாம் அடுத்து ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலி இதை பற்றி விளக்கப்படுத்தலாம். மேலும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.